Sudar நேயர்களுக்கு வணக்கம். மொராக்கோவில் ஜென் இசட் எனப்படும் இளம் தலைமுறையினர் நடத்தி வரும் போராட்டங்களில் 3 பேர் உயிரிழந்தனர். நேபாளம், வங்கதேசத்தை தொடர்ந்து வட ஆப்பிரிக்க நாடான மொராக்கோவிலும் ஜென் இசட் எனும் இளம் தலைமுறையினர் அரசுக்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் தற்போது நாடு முழுவதும் வெடித்துள்ளது. கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் ரபாடா, காசாபிளாங்கா, மராகேஸ், அகாடிர் மற்றும் ஜான்சியர் உள்ளிட்ட 15 நகரங்களில் போராட்டங்கள் வெடித்தன. இப்போராட்டங்கள் ஜென் இசட் எனப்படும் 1990 முதல் 2010 முற்பகுதி வரை பிறந்த இளைஞர்களால் வழிநடத்தப்படுகின்றது. சமூக சமத்துவமின்மை, அரசின் ஊழல், பொருளாதார நெருக்கடி, பிராந்திய ஏற்றத்தாழ்வுகள், சீரழிந்த பொது சேவைகள் மற்றும் 35.80% எட்டிய இளைஞர் வேலையின்மை ஆகியவற்றால் இளம் தலைமுறையினர் விரக்தியடைந்துள்ளனர். இப்போராட்டத்தின் முக்கிய முழக்கமாக விளையாட்டரங்குகள் இங்கே ஆனால் மருத்துவமனைகள் எங்கே என்பதாக காணப்படுகின்றது. பொது சேவைகளான சுகாதாரம் மற்றும் கல்வியை மேம்படுத்துவதை விடுத்து அந்நாட்டு அரசு கால்பந்து போட்டிகளை நடாத்துவதற்கான உட்கட்டமைப்புக்காக பல கோடி ரூபாய் செலவு செய்து வருவதை போராட்டக்காரர்கள் கண்டித்துள்ளனர். லிக்லியா, இனஸ்கேன் மற்றும் ஓஜ்டான் நகரங்களில் நடந்த போராட்டங்களின் போது பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இதில் 3 பேர் பலியானதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். காசாவில் நேற்றைய தினம் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது 53 பேர் கொல்லப்பட்டனர். பாதுகாப்பான மண்டலமாக அறிவிக்கப்பட்ட தெற்கு அல்மசாவை உட்பட காசா முழுவதும் நேற்றைய தினம் இஸ்ரேல் ராணுவம் வான் மற்றும் தரைவழி தாக்குதல்களை நடாத்தியது. மத்திய காசாவின் அல்புரேஜ் அகதிகள் முகாமில் விறகு சேகரித்துக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 அங்கு கொல்லப்பட்டுள்ளனர். மத்திய காசாவின் டெய்ரல் பாலாக்கில் ஒரு வீட்டின் மீது நடந்த மற்றொரு இஸ்ரேலிய தாக்குதலில் பெண்கள் உட்பட 9 பேர் உயிரிழந்தனர். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தங்கள் படைகள் காசா நகரை சுற்றி வளைக்கும் நிலைக்கு நெருங்கிவிட்டதாகவும் அங்கிருந்து வெளியேறாமல் எஞ்சியிருக்கும் எவரும் பயங்கரவாதிகள் அல்லது பயங்கரவாத ஆதரவாளர்கள் என்று கருதப்படுவார்கள் என்று கூறினார். இதற்கிடையே கடந்த திங்களன்று அமெரிக்கா விரைந்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ட்ரம்புடைய 20 அம்ச போர் நிறுத்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டார். திட்டத்திற்கு ஹமாஸ் ஒப்புதல் அளிக்கும் என்று வெள்ளை மாளிகை எதிர்பார்ப்பதாக அமெரிக்க அதிபரின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் வியாழக்கிழமை தெரிவித்தார். பதிலுக்கு இஸ்ரேல் கிட்டத்தட்ட 2000 பாலஸ்தீன கைதிகளை விடுவித்து காசாவில் ஒரு அமைதி காக்கும் படை அவர்களை மாற்றிய பிறகு படிப்படியாக தனது படைகளை வாபஸ் பெறும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எத்தியோப்பியாவில் தேவாலயத்தில் ஏற்பட்ட விபத்தில் 36 பேர் பலியாகினர் மற்றும் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அம்ஹாரா பிராந்தியத்தின் மின்ஜார் ஷெங்கோரா வெரோடா வடக்கு சேவா மண்டலத்தில் உள்ள அரர்டி செயின்ட் மேரி தேவாலயத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. புதன்கிழமை மத விழாவுக்காக கூடியிருந்த பக்தர்களின் பாரம் தாங்காமல் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட மரச்சாரம் இடிந்து விழுந்ததால் குறித்து இந்த விபத்து ஏற்பட்டது. இடிபாடுகளுக்கடியில் சிக்கியவர்கள் நசுங்கியிருந்ததாகவும் ஓரங்களில் இருந்தவர்கள் வெளியே ஓடி காயங்களுடன் உயிர் தப்பியதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் சிலர் தொடர்ந்து ஆபத்தான நிலையில் இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகின்றது. இந்தியாவும் சீனாவும் இடையே 2020 முதல் நிறுத்தப்பட்டிருந்த நேரடி விமான சேவைகள் இந்த மாதம் மீண்டும் தொடங்கப்படவுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. 2020 இமாலய எல்லைப் பகுதியில் இரு நாட்டு இராணுவங்களும் மோதியதில் 20 இந்திய வீரர்கள் மற்றும் 4 சீன வீரர்கள் உயிரிழந்தனர். அதன்பின் இரு நாடுகளின் உறவுகள் பதற்றமடைந்து நேரடி விமான சேவைகள் நிறுத்தப்பட்டன. கடந்த 1.5 ஆண்டுகளில் எல்லை பதற்றத்தை குறைக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு பல சுற்று அதிகாரிகள் மட்ட கூட்டங்கள் நடத்தப்பட்டது. சீன இந்திய யாத்ரீகர்கள் திபெத் பகுதிகளில் உள்ள புனித தலங்களுக்கு செல்ல அனுமதி வழங்கியது. இந்தியா சீனா சுற்றுலா பயணிகளுக்கான விசா சேவைகளை மீண்டும் தொடங்கியது. இந்நிலையில் அக்டோபர் 26ஆம் தேதி முதல் இந்தியாவின் இண்டிகோ விமான நிறுவனம் கொல்கத்தா குவாங்சோ இடையே நேரடி சேவையை மீண்டும் தொடங்குகின்றது. ஆகஸ்டில் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி டெல்லி சென்றதுடன் இந்தியாவும் சீனாவும் பகைவர்களாக அல்ல கூட்டாளிகளாக பார்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். தமிழகத்தில் சமீப காலமாக அரசியல் பிரமுகர்கள், அரசு அலுவலகங்கள் என பல இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்படும் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றது. சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீடுக்கு நேற்றைய தினம் அதிகாலை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் அதிகாலையில் முதலமைச்சரின் வீட்டிற்கு சென்ற அதிகாரிகள் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீடு சென்னை ஆழ்வார்பேட்டையில் அமைந்துள்ளது. இந்நிலையில் அதிகாலை காவல்துறை பாதுகாப்பு கட்டுப்பாட்டறைக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து முதலமைச்சரின் வீட்டிற்கு விரைந்த காவல்துறையினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இந்நிலையில் சைபர் குற்றம் காவல்துறையினர் அந்த அஞ்சல் முகவரியை கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து தீவிர நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் நீலாங்கரை பகுதியில் உள்ள நடிகர் மற்றும் தமிழ் வெற்றிக் கழக தலைவர் விஜயின் இல்லத்திற்கும் வெடிகுண்டல் மிரட்டல் விடுத்திருந்தமையும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவில் இடம்பெற்ற கார் மோதல் மற்றும் கத்திக்குத்து தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் பிரித்தானியாவின் மான்செஸ்டர் நகரில் உள்ள ஜூத ஆலயம் அருகே இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் அந்நாட்டு காவல்துறையினர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கிரேட்டர் மான்செஸ்டர் மாகாண தலைநகர் மான்செஸ்டரில் உள்ள ஹீட்டன் பார் ஹேப்ரோ ஜூத ஆலயத்தில் ஜோம் கிப்பூர் புனித தினத்தை முன்னிட்டு ஏராளமானவர்கள் குழுமியிருந்தனர். அப்போது அந்த பகுதியில் காலை 9:31 மணிக்கு காரை வேகமாக ஓட்டி வந்த நபர் பாதசாரிகளின் மீது மோதச் செய்தார். இந்த தாக்குதல்களில் 2 பேர் உயிரிழந்ததுடன் 3 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 3 பேரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்த தகவல் அறிந்ததும் தாக்குதல் நடத்திய நபரை தேடும் நடவடிக்கையில் காவல்துறையினர் இறங்கினர். இதனையடுத்து கிரம்சல் பகுதியில் அந்நபரை காவல்துறையினர் சுட்டுக் கொன்றுள்ளனர். காசாவிற்கு அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிச் சென்ற குளோபல் சீ புளோட்டிலா கப்பல்களை இஸ்ரேலிய கடற்படை தடுத்து நிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலஸ்தீன நகரமான காசா மீது தொடர் தாக்குதல் நடாத்தி வரும் இஸ்ரேல் அங்குள்ள மக்களுக்கு உணவு மற்றும் உதவிப் பொருட்கள் கிடைப்பதையும் கட்டுப்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் நோக்கில் ஸ்பெயினின் பார்சிலோனாவிலிருந்து குளோபல் சீ புளோட்டிலா புறப்பட்டுள்ளது. இந்த குழு நேற்று முன்தினம் உதவிகளுடன் காசாவை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் காசாவிலிருந்து 70 கடல் மைல் தொலைவில் கப்பல்கள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஒரு பாதையில் 2 விமானங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது அந்த விமானம் அதே நிறுவனத்துக்கு சொந்தமான மற்றொரு விமானம் மீது மோதியுள்ளது. இதில் 2 விமானங்களின் முகப்பு பகுதிகளும் மோதிக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த நிகழ்வு குறித்து விமானிகள் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பிற்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.